வந்தே மாதரம். ஆயுதம் செய்வோம், நல்ல காகிதம் செய்வோம், ஆலைகள் வைப்போம், கல்வி சாலைகள் வைப்போம், ஓயுதல் செய்யோம், தலை சாயுதல் செய்வோம், உண்மைகள் சொல்வோம், பல வன்மைகள் செய்வோம். மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். இன்றைய காணொளி வாயிலாக நாம் நினைத்து பார்க்க போகும் தேசபக்தர்கள் முத்துசாமி ஐயா மற்றும் மாயாண்டி சேர்வை ஐயா ஆகும். முத்துசாமி ஐயாவை இந்த தேசத்திற்கு வழங்கிய மண் கரூராகும். இவர் தனது பத்தொன்பது வயதில் வெள்ளையனே வெளியேறு இயக்க போராட்டத்தில் பங்கு பெற்று ஆறு மாத சிறை தண்டனையை பெல்லாரி அலிப்பூர் சிறையில் பெற்றார். மார்ச் மூன்று இவர் அவதரித்த தினமாகும். மாயாண்டி சேர்வை ஐயாவை இந்த தேசத்திற்கு வழங்கிய மண் மதுரை ஆகும். அன்றைய காலகட்டத்தில் அந்நியர்களுக்கு எதிராக பல போராட்டங்கள் தொடர்ந்து நிகழ்ந்து வந்தது. மாயாண்டி சேர்வை ஐயா அவர்கள் ஒரு புதிதாக திட்டம் ஒன்றை தீட்டினார். நாம் செய்யப்போகும் திட்டமானது அந்நியர்களின் கௌரவத்தை குலைக்கும் விதமாக இருக்க வேண்டும் என்று அவர் உறுதிபட இருந்தார். அந்த உறுதியின்படி அவர் நமது பாரத தேசத்தின் கொடியினை மீனாட்சி அம்மன் கோவிலின் கோபுரத்தில் ஏற்ற வேண்டும் என்று தீர்மானித்தார். அன்றைய காலகட்டத்தில் அந்நியர்களின் கொடி மட்டுமே பறந்து கொண்டிருந்தது. அவர்களுக்கு எதிராக நமது தேசத்தின் கொடியை ஏற்றினால் அவர்களுக்கு அது மிகப்பெரிய கௌரவ குறைச்சலை ஏற்படுத்தும் என்று திட்டம் தீட்டினார் மாயாண்டி சேர்வை ஐயா. அதையும் தாண்டி இவர் தான் எந்த நாளில் கொடியேற்றப் போகிறேன் என்பதையும் வெளிப்படையாக அறிவித்தார். அந்த நாளுக்கு கொடி நாள் என்றும் பெயர் சூட்டினார் மாயாண்டி சேர்வை ஐயா அவர்கள். மாயாண்டி சேர்வை அவர்கள் கொடியை ஏற்றினால் நமக்கு மான பிரச்சனை ஏற்படும் என்று அந்நியர்கள் தீர்மானித்து மாயாண்டி சேர்வை ஐயா அவர்களை முன்கூட்டியே கைது செய்ய உத்தரவு பிறப்பித்தது ஆங்கில அரசாங்கம். ஆனால் மாயாண்டி சேர்வை ஐயா அவர்கள் பத்து நாட்களுக்கு முன்பாகவே மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் வடகோபுரத்தின் பின்புறத்தில் சென்று தங்கிவிட்டார். தான் செல்லும் பொழுது கடலையையும் ஒரு குவளையில் தண்ணீரையும் எடுத்து சென்று விட்டார். பத்து நாட்கள் தாண்டி தான் திட்டமிட்ட நாளில், தான் அறிவித்த நாளில் வடகோபுரத்தில் ஏறி நமது பாரத தேசத்தின் கொடியினை பறக்கவிட்டார் மாயாண்டி சேர்வை ஐயா அவர்கள். மாயாண்டி சேர்வை ஐயா அவர்கள் தான் கூறிய வார்த்தையினை எப்படியும் நிறைவேற்றி விடுவார் என்று மக்களுக்கு முன்பாகவே நன்றாக தெரிந்திருந்தது. அதன் காரணமாகவே அந்த வீர நிகழ்வுக்கு பின்பாக தீரன் மாயாண்டி சேர்வை என்று மக்களால் அன்போடு அழைக்கப்பட்டார் மாயாண்டி சேர்வை ஐயா. அவருக்கு கிடைத்த பட்டம்தான் தீரனாகும். மாயாண்டி சேர்வை ஐயா அவர்கள் அவதரித்த தினம் மார்ச் மூன்று ஆகும். தேசபக்தர்களின் புகழ் இம்மண்ணில் என்றென்றும் ஓங்கி ஒலிக்கட்டும். தேசியமும் தெய்வீகமும் இம்மண்ணில் என்றென்றும் பட்டொளி வீசி பறந்து கொண்டே இருக்கட்டும். ஓம் ஜெய்ஹிந்த்.